பற்றி எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டில் தான் சொன்னிச்சு, எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். வீட்டில் போய் சாப்பாட்டில் கை வச்சோம்னா படபடன்னு வரும், மய ஒரு பயமாக இருக்கும். டக்குன்னு சாப்பாட்டை தூக்கி விட்டுச்சுன்னு டக்குன்னு உடனே ஹாஸ்பிட்டல் தான் போவோம். ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா, அங்கே போய் பார்த்தா எல்லாமே நார்மல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் போகாத ஹாஸ்பிட்டலே கிடையாது. மனநோய் டாக்டர்கிட்ட போய் மன மனநலம் பாதிச்சுட்டு மனநோய் டாக்டர்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டு வந்துட்டோம். அப்புறம் எங்கள் வீட்டில் சொன்னாங்க, இது மாதிரி நம்ம சர்ச்சுக்கு போவோம் அப்படின்னு. ஏற்கனவே நான் ஒரு நாள் உடம்பு முடியாமல் இருந்தபோது அவங்க வீட்டில் சண்டை போட்டு சர்ச்சுக்கு வந்திருக்காங்க. இவங்க அடைக்கலம் கொடுத்து இங்கே வச்சுருந்துருக்காங்க. வச்சிருந்து அப்புறம் ஊருக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதோட இதாக இங்கே என்னை அழைச்சிட்டு வந்தாங்க. அழைச்சிட்டு வந்த உடனே எனக்கு முத நாள் வந்து வரவும் ஃபாதர் ஜெபம் பண்ணாங்க. அப்போ எனக்கு ஒன்றும் தெரியலை. மறுபடியும் அடுத்த வாரத்தில் ஜெபம் பண்ணாங்க. அப்போ அவங்க பாட்டு பாடிக்கிட்டு இருக்கக்குள்ளே எனக்கு வந்து ஒரு மாதிரியாக மயக்கமெல்லாம் வந்துட்டு, அப்புறம் மறுபடியும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அப்புறம் ஜெபம் பண்ணாங்க எல்லாருமே. எல்லோரும் வெள்ளிக்கிழமை ஒரு இது நடந்துச்சு, ஜெபம் நடந்துச்சு. அப்போ அந்த ஜெபத்துக்கு வந்தோம். எல்லோரும் ஜெபம் பண்ணாங்க. மிகப்பெரிய ஒரு மாட தேவதை மேலே இருந்ததாக சொல்லி விரட்டினாங்க. விரட்டி அதுக்கப்புறம் தேவலை. மறுபடியும் நாங்கள் வீட்டுக்கு போக முடியல. அப்புறம் வந்துட்டு இங்கே உள்ளவங்க நம்ம அம்மாலாம் வந்தாங்க. வந்து அப்புறம் வீட்டில் வந்து ஜெபம் பண்ணி தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. மறுபடியும் அந்த ஜெபம் பண்ணது பிறகு மறுபடியும் போ அங்கே போனோம், போகிறோம், இருக்கிறோம். மறுபடியும் போக முடியலை. மறுபடியும் ரெண்டு அம்மாவை அனுப்புனாங்க. அனுப்பி அவங்க ஜெபம் பண்ணாங்க. அவங்க வந்து அந்த ஆட்டோவிலேருந்து இறங்கி வர்றாங்க. நான் அப்படி நாற்காலில் உட்காந்துருக்கிறேன். அந்த ஆவி என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, நேராக எங்கள் வீட்டு தெற்கேருந்து நேராக சல்லுன்னு வரும் என் கண்ணுக்கு தெரியுது. இந்த அம்மாட்ட நான் இன்னார் வரலையும் சொல்லலை அவங்கள்ட்ட, அது எதுவும் பயந்துருவாங்களான்னு மட்டும் நான் சொல்லலை. அது ஒரு பாதர்கிட்ட வந்து சொன்னேன். சரி சரி நீங்கள் சொல்லாதவரை நல்லது தானே. கண்ணால் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். பார்த்துட்டு ரொம்ப கஷ்டம், ரொம்ப சிரமம். அதுக்கப்புறம் வந்தேங்க. இப்போ வந்து நான் ஒரு மாதம் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக நான் சௌரியமாயிட்டேன். நல்லா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். மறுபடியும் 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 நேற்று நாங்கள் அடிக்கடி இங்கே வருவோம். உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. நாங்கள் வந்து நைட்டில் தங்கியிருப்போம். தங்கியிருந்துட்டு தான் போவோம். ஃபாதர் ஜெபம் பண்ணி விடுவாங்க. ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணாங்க. அவங்களுக்கு பெரிய நன்றியை நான் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அந்த அம்மாலாம் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஜெபம் பண்ணாங்க. அந்த ஆறு அம்மாவுக்கு ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுமாதிரி எனக்கு கஷ்டம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அது எனக்கு கண்ணாலே தெரியுது, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. அதுமாரி எனக்கு யார் யார் செஞ்சாங்களோ, எங்களை எங்களை ஆசைப்பட்டு, எங்களுக்கு சொத்துக்கள் ஆசைப்பட்டு.